என் பேரு ஸ்ரீதரன் சொல்லிட்டு, நான் இதே ஊர்ல பிறந்து இதே ஊர்ல வளர்ந்து வந்தேன்.
ம். ம்.
இங்கேயே அந்த இனிஷியல் ஸ்டேஜஸ் எஜுகேஷன் எல்லாம் இங்கேயே ஆச்சு.
ம்.
இங்க ஒரு மாதிரி சின்ன ஸ்கூல் மாதிரி இருந்தது.
ம்.
இங்க வந்து அப்போ ஃப்ரீடம் ஃபைட்டர் ஒருத்தர் பால்கோட்ல இருந்து வந்து அவர் சும்மா ஒரு ஆல்ரெடி மாதிரி நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் பெங்களூர்ல போயிட்டு எஜுகேஷன் எல்லாம் கண்டினியூ பண்ணேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இங்க வருஷா வருஷம் வந்து எங்க ஃபேமிலி எல்லாம் இங்கேயே இருந்தாங்க.
ம்.
77 வரைக்கும் இங்கேயே இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் எல்லாம் பெங்களூருக்கு எல்லாம் போயிட்டோம்.
ம்.
நாங்கள் அதுக்கப்புறம் வருஷா வருஷம் வந்து இது நம்ம இது கடவுள் தான், இது நம்ம ஃபேமிலி கடவுள். ஸோ வந்திருந்தாங்க, எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அப்படியே சொன்னார், எதுக்கு இது கொஞ்சம் டெவலப் பண்ணக்கூடாது, இவ்வளோ இதுவாக இருக்கு. நாங்கெல்லாம் அங்கே பூஜை பண்ணும்போது எல்லாம் வெயிலே நின்றுருந்தோம். ஸோ அதனால கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு ஷட்டர் மாதிரி ஒரு போடலான்னு ஒரு ஆரம்பித்தோம். அது என்னாச்சுன்னா, அது என்னமோ கடவுளுடைய இது.
எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில்?
இது 100 வருஷத்துக்கு மேல.
ம்.
எங்க தாத்தா முத்தாத்தா அவங்க காலத்துல இருந்து இருக்குது.
ம்.
அது ஒரு மாதிரி அது உத்பவ மூர்த்தின்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு நாள் கனவுல வந்துட்டு அது அவங்க திருப்பதிக்கு போன மாதிரி இருந்தது.
ம். ம். ம்.
அவங்க போக முடியல.
ம்.
அந்த மாதிரி டைம்ல அவருக்கு கனவுல வந்தது.
ம்.
வந்து இந்த மாதிரி நான் இங்கேயே இருக்கேன், நீ எதுக்கு இது பண்ற, இங்கேயே சர்ச்சுக்கோன்ட்டு இருந்து இங்கேயே கனவுல வந்தது.
ம்.
அவர் வந்து பார்த்தா அந்த கனவுல எப்படி வந்ததோ அதே மாதிரி இந்த வந்து பார்த்தாக்கா அங்கே இருந்தது அந்த இது.
ம். ம்.
ஸோ அது அப்படியே அது கொஞ்சம் சின்னதா ஒரு இது மாதிரி கோபுரம் மாதிரி இது மாதிரி பண்ணி ஷெல்டர் மாதிரி பண்ணி ஒரு சின்னதா இதுவா இருந்தது. அது ரொம்ப வருஷம் அப்படியே இருந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் எங்க அப்பா வந்து கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் பெருசா, அது எப்படின்னாக்கா உள்ள போகும்போது இப்படி இதுவா போனோம், குகையில போன மாதிரி போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம்.
ஸோ அதுக்கு என்ன பண்ணாங்க எங்க அப்பா அவங்க எல்லாம் கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து நம்ம ஃபேமிலி இவங்க எல்லாம் சேர்ந்து அது கொஞ்சம் இன்னும் பெருசு பண்ணோம். இன்னும் ஒரு மண் சோறு போட்டு இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ணி மேலே ஒரு ஷீட் போட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணோம்.
இது உங்க முயற்சி தானா இல்ல பொதுமக்கள் முயற்சி இல்ல சுத்து கிராம மக்கள் எல்லாம்?
இது என்னுடைய முயற்சின்னு இல்லை, முயற்சினாக்கா நான் ஒரு விருப்பப்பட்டு செய்யலான்னு ஒரு நான் முன்னுக்கு வந்தேன்.
ம்.
என் பின்னால எல்லாரும் வந்து ஆதரவு கொடுத்தாங்க.
ம்.
என்னுடைய சொந்த முயற்சி ஒன்றும் இல்லை, எல்லாருடைய ஆதரவு இருந்ததுனாலதான் இவ்வளோ ஆச்சு.
ம்.
அதனால கடவுள் அனுகிரகம் இருந்தது. கடவுள் வந்து ஆச்சுப்பா இவர் செய்யறாரு, இவருக்கே இது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு இது பண்ணாரு, அனுகிரகம் பண்ணாரு.
ம்.
எல்லாருடைய ஒத்துழைப்பிலும் இது ஆச்சு.
இந்த பழைய கோயில் எல்லாம் புனரமைக்கப்பட்டு நீங்க வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு?
இது வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு.
ம். ம்.
அது சின்ன ஆரம்ப நாளா சின்ன சின்னதான் ஆச்சு. சும்மா ஒரு மாதிரி ஒரு இதுவா போடலாம், ஒரு கோயில் மாதிரி ஒரு இதுவா பண்ணி கோபுரம் எல்லாம் கட்டி எல்லாம் பண்ணலாம்னு பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது அப்படியே எல்லாம் வந்துன்னு வந்தது.
நாளுக்கு நாள் வளர்ச்சி ஆயிடுச்சு.
காம்பவுண்ட் ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் 2 சன்னதி ஆச்சு.
ம்.
ரங்கநாதர் வந்தாரு. அவர் எங்கேயோ இருந்து எங்கேயோ அது இது கனவுல கூட நான் நினைச்சிருக்கல ரங்கநாதர் இங்க வரான்னு.
ம்.
அவருக்கு என்னமோ ஆசை ஆச்சு, இங்கேயே வந்தாரு.
ம்.
இங்க நினைச்சிருக்காங்க.
பக்கத்துல ஆஞ்சநேயர் வந்திருக்காரு.
பக்கத்துல ஆஞ்சநேயர், இங்க இது லக்ஷ்மி, இந்த மாதிரி ஆயிட்டு அது கொஞ்சம் அப்படியே பெருசாச்சு.
ம். சரி, கோயில் பெருசு பண்ணிட்டீங்க. இந்த தேர் எப்படி பண்றதுக்கு?
வருஷா வருஷம் நாங்க திருவிழா பண்ணிட்டு இருந்தோம். 2 நாள் திருவிழா, ஆண்டு திருவிழா மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து கல்யாண உற்சவம் இது பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டாவது வந்து எல்லாம் சுத்தமத்தம் இருக்க கிராமஸ்தெல்லாம் மாவிளக்கு எடுத்துட்டு வந்து அது ஒரு மாதிரி ஒரு கிராண்டாவே நடந்துட்டு இருந்து, அதே மாதிரி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஒரு 10-12 வருஷம் அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். சடனாக யாரோ ஒருத்தர் இவங்க வந்து, இவ்வளோலாம் பண்றீங்களே, ஏன் ரதோத்சவம் பண்ணக்கூடாது, அது நல்லா இருக்கும், அது ஒரு மாதிரி ஒரு இது ஸ்ரேயஸ், அது பண்ணுங்கன்ட்டு இது பண்ணாரு. பண்ணிட்டு அங்கேயே என்னோட டொனேஷன் இவ்வளோதான் இருக்கு, எடுத்து பண்ணுங்க அப்படின்ட்டு. நான் அந்த இதுல நான் என்ன நினைச்சேன்னாக்கா, கடவுளே இந்த மாதிரி அவர் முகாந்திரமா வந்து எனக்கு ஒரு தேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காருன்னு நினைச்சுட்டு அப்படியே எல்லா இதுவும் இதுலயும் ஒத்துழைப்பிலும் இதுலயும் இந்த மாதிரி தேர் வந்து செய்ய முடிஞ்சுது. அந்த தேர் செய்யும்போது சில இடைஞ்சலெல்லாம் வந்தது. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நாங்க எல்லாம் பண்ணி முடிச்சு இன்னைக்கு தேர் இதாச்சு.
சொல்லுங்க.
வணக்கம். பி. கொத்தப்பள்ளி கிராமத்தில் கடந்த 10 வருடமாக வந்து இந்த நிகழ்ச்சி திருவிழா நடைபெற்று வருகிறது. வருடா வருடம் வந்து பல்லக்கு 2 நாள் நிகழ்ச்சி வந்து நடைபெறும். இந்த வருடம் வந்து தேர் திருவிழா வந்து நடத்துறாங்க. இது முழு முயற்சி எடுத்து நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா ஸ்ரீதர் ஐயா வந்து முயற்சி எடுத்து இது வந்து செய்யலாம்னு சொல்லி முயற்சி பண்ணி ஊர் ஒப்புதல் ஃபர்ஸ்ட் வந்து கேட்டாரு. ஆனால் எல்லாரையும் வந்து ஊர்ல உட்கார வச்சு இந்த மாதிரி தேர் செய்யலாம்னு இருக்கோம்ப்பா, என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க எல்லாருமே. எல்லாரும் வந்து எல்லாருமே ஊருக்கு அத்தனை பேர், வரி கவுண்டரு, ஊர் கவுண்டரு, ஊர் பொதுமக்கள், தாய்மார்கள், பெரியோர்கள் எல்லாருமே வந்து உட்கார்ந்து பேசி, ஆமா நம்ம ஊர்ல செய்யலாம்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணி செய்யலாங்க, எல்லாரும் ஒத்துழைப்பு தரலாங்க அப்படின்னு ஒத்துழைப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாசமா அந்த தேர் நடந்துக்குது. இந்த தேர் வந்து 10 வருஷமா பல்லக்கு நடத்துவோம், வருஷம் வருஷம் நடத்துவோம், 2 நாள் திருவிழா மாதிரி நடத்துவோம். இது வந்து இப்போ 7 நாள் நாங்க வந்து எல்லாம் பேசி முடிவு பண்ணி, வாரத்துக்கோ மாசத்துக்கோ எல்லாம் வந்து உட்காந்து பேசுவோம். ஊருக்கார் கவுண்டரு, ஊர் கவுண்டரு, ஊர் வரி கவுண்டரு, அப்புறம் ஊர் பொதுமக்கள் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு போட்டு எல்லாம் உட்காந்து பேசி வரி வசூல் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். நடந்துட்டு இருக்குது, சிறப்பாக நடந்துருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஊர் அனைவருக்கும் மிக மிக நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி.
கோயில் செய்யறது இது இல்லை. அதுக்கு வேண்டிய இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஆகமம் இதெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் வேணும். சும்மா அப்படியே நாங்க ஒரு இது விளக்கேத்தி இது பண்ணி பண்றது இல்ல. அதுக்கு என்ன ஒரு ஆகமத்தை ஒரு இதெல்லாம் இருக்கு, சாஸ்திரம் இதெல்லாம் இருக்கு, இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும்னு ஒரு இது இருக்கு. ஸோ அந்த விஷயத்துல இவன் வந்து என் தங்க இவன் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். இவனுடைய இதனாலதான் இந்த மாதிரி ஒரு கிராண்டா ஒரு இதுவா செய்யறதுக்கு இதாச்சு.
இவர் இந்த கோயில் இதெல்லாம் ரொம்ப பிரவீணப்பட்டவர். அவருடைய இதனால நான் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி இருக்கணும், எப்படி ஒரு சாஸ்திரோக்தமா எல்லாம் செய்யணுன்ற ஒரு இதெல்லாம் இவருக்கு தெரியும். ஸோ இவர் முயற்சினால இதெல்லாம் இதுதான்.
ஃபர்ஸ்ட் பீர கவுண்டர் இருந்தாங்கல்ல, பீர கவுண்டர் இருக்கும்போது வெங்கட்ராம் கவுண்டர் அவர் இருக்கும்போது ஒரு தரம், தோஷமே இருக்கும்போது ஒரு தரம். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அது 25 வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு. நம்ம சூளகிரிலேருந்து வரும்போது வழியில பேசிக்கிட்டு வந்து அப்ப அப்படியே இது பண்ணிட்டு சின்னதா ஒரு 2 வருஷம் அப்ப சின்ன கோயில் இருந்தப்ப நடத்தணுங்க திருநாள் 2 வருஷம். நம்ம முனிசிபாலிட்டி உடனே கொண்டாந்து அப்ப நடத்தணுங்க பீரகவுண்டர் பீரியட்ல. அப்ப தர்ஷமே இருந்தாங்க. அது 2 வருஷம் நடத்தணுங்க. அதோட நின்றுச்சு. அப்ப இருக்கதான் நம்ம சுவாமிங்க வந்து எங்க அப்பா சேஷாத்ரி சுவாமிங்க வந்து அந்த கோயில் பழைய கோயிலை கொஞ்சம் பெருசு பண்ணி.
ஏன் இடையில நிறுத்துனீங்க?
அது இடையில நம்ம நிறுத்திட்டு அதே செஞ்சு திரும்ப முடியல. எப்படி ஒத்துழைப்பு வரல ஊர்ல, அதோட நின்னுச்சு.
சரி, சரி.
அப்புறம் அந்த ஐயர் வந்து கோயில் கொஞ்சம் பெருசா இது பண்ணி மேல உள்ள போற மாதிரி செஞ்சாங்க. அது ஒரு 2-3 வருஷம், ஒரு 4-5 வருஷம் ஆகி போச்சு. அப்புறம் வந்து சுவாமிங்க வந்து தான் இதை பெருசு பண்ணி எல்லாம் ஆண்டவர் அப்படியே நின்று இதனுக்காக தான் நடத்துறாங்க. போது அந்த ரோடு இல்ல, இந்த பழைய தடம் பள்ளம் வந்து நீ பார்த்திருப்ப, இங்க போய் நின்னுச்சு அந்த பள்ளம். அந்த திருநாள் தண்ணி ஓட, தண்ணி ஓட.
தண்ணி ஓட,
அந்த அப்ப தான் ரோடு வந்தது. அந்த தொடு அப்ப திருநாள் பண்ணும் போது அந்த ஓடை வீரகன் கோயில்ல ஊருக்காரர் வந்து ஒரே நாள்ல மூடிட்டு திருநாள் நடத்தணும். அப்போ அந்த மாதிரி பசங்க வருவாங்க, ஒத்துழைப்ப பழைய வழி இது. அப்ப தான் ரோடு ஆகிருந்து.
சரி.
அது.
ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம பி. கொத்தப்பள்ளி கிராமத்தில் திம்மராய சுவாமி திருவிழா இந்த வருஷத்தின் பஞ்சதின சங்கல்பித பிரம்மோற்சவம்னுட்டு 5 நாள் திருவிழா. அது வந்து அங்குரார்ப்பணம் ஒரு நாள், மகாபிஷேகம் ஒரு நாள், டோட்டல் சேர்ந்து 7 நாள் திருவிழா நடந்துட்டு இருக்கு. முதல் நாள் சாயங்காலம் அங்குரார்ப்பணம் பண்ணி ரக்ஷாபந்தனம் பண்ணி மறுநாள் வந்து கொடி ஏத்தி திருவிழா பிராரம்பமாகி பிரதி ஒரு நாள் ஒரு ஒரு உற்சவாதிகள் இருக்கு. இன்னைக்கு மூணாவது நாள் பிரம்ம ரதோத்சவம் நடந்துருத்து. டோலாயமானம் கோவிந்தம் மஞ்சஸ்தம் மதுசூதனம் ரதஸ்தம் கேசவம் திருஷ்ட்வா புனர்ஜன்ம ந வித்யதேன்னுட்டு அனைவருக்கும் அந்த ரதத்திலே பகவானுடைய பார்த்து புனர்ஜென்மத்தை கொடுக்கறதில்ல, எல்லாருக்கும் நல்லது பண்றது அளவுல. இன்னைக்கு சாயந்தரம் உற்சவம் இருக்கு. இதே மாதிரி வந்து இன்னும் 2 நாள் உற்சவம் நடக்கிறது. 27ஆம் தேதி வந்து இந்த உற்சவத்தோட பூர்ண பிரமாணமான ஒரு காரியக்கிரமங்கள் எல்லாம் முடிஞ்சு பெருமாளுக்கு மகாபிஷேகம் ஆகி புஷ்பயாகம் ஆகி சாயங்காலம் வந்து கொடி இறக்கி பெருமாளுக்கு மகாமங்களாரத்தி ஆகுது. இந்த மகத்தரமான உற்சவத்துக்கு அனைவரும் நம்ம பி. கொத்தப்பள்ளி கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் வந்து நாங்க எப்போ சொன்னாலும் அந்த டைமுக்கு வந்து உற்சவத்தை ஏழு பண்ணிட்டு கூட சுத்தமுத்த இருக்கிற மூணு கிராமத்து, நாலு கிராமத்தாலும் ஒன்னா சேர்ந்து இத்த நல்லா சிறப்பா நடத்திருக்கா. நானும் எவ்வளவோ ஒரு கிராமத்துக்கு போய் இந்த மாதிரி ஆகமத்தை செஞ்சிருக்கேன். அங்க ஒத்தாள கூடணும்னாலும் நாங்க ரொம்ப கஷ்டம் படணும். எத்தனையோ நாள் உற்சவம் வரமே ஆரத்தி பண்ணி அப்படியே நாங்க முடிச்சிருக்கோம். ஆனா இந்த கிராமத்துல எல்லாரும் வந்து மக்கள் பெருமாளுடைய அனுகிரகத்தினால பிரதி ஒரு உற்சவத்திலையும் நன்னா கலந்துகிண்டு, அதுலயும் இந்த இளைஞர்கள் எல்லாரும் 9 மணி சொன்னா 8:30க்கே வந்திருக்கா. பாவம், வெயில் அன்னுட்டு பார்க்காம பெருமாளுடைய உற்சவத்தை சிறப்பா நடத்திருக்காரு. பெருமாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் இருக்கட்டும். இதே மாதிரி இந்த கோவில்ல உற்சவாதிகள் இன்னும் அபிவிருத்தி ஆகி நன்னா நடக்கட்டும். எல்லாருக்கும் பெருமாள் நல்லது பண்ணட்டும். சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து.